இந்த ஆண்டு மாநகர காவல்துறையின் கீழ் எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள், தடுப்பு நடவடிக்கைகளை பட்டியலிட்ட மாநகர காவல் ஆணையாளர். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கோவை மாநகரில் இந்த வருடம் கோவை மாநகரில் நடைபெற்ற குற்றச்சம்பவங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் ஆகியவற்றை காவல்துறை எவ்வாறு கையாண்டது என்பது பற்றி ஆய்வு இன்று நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடத்தை ஒப்பிடுகையில் இந்த வருடம் ஆதாய கொலை வழக்கு எதுவும் இல்லை எனவும், கூட்டு கொள்ளை கடந்த வருடத்தில் பதினோரு வழக்குகள் இருந்த நிலையில் இந்த வருடம் மூன்று வழக்குகள் மட்டும் பதிவாகி மூன்று சம்பவத்திலும் ஈடுபட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தார். வழிப்பறியை பொறுத்தவரை கடந்த வருடம் நூற்றி எண்பத்தி ஏழு வழக்குகள் பதிவான நிலையில் இந்த வருடம் ஐம்பத்தி எட்டு சதவீதம் குறைந்து எழுபத்தி எட்டு வழக்குகள் மட்டும் பதிவாகி இருப்பதாகவும், சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளில் காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து நுண்ணறிவு பிரிவின் முன்னறிவிப்பை முறையாக ஆய்வு செய்து தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததன் பயனாக பெரிய அளவில் எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சினைகளும் இல்லை எனவும், சட்டம் ஒழுங்கு தொடர்பான வழக்குகளை பொறுத்தவரை கொலை வழக்குகளில் இருபத்தி இரண்டு வழக்குகளே பதிவாகி இருப்பதாகவும், கொலை முயற்சி வழக்குகளை பொறுத்தவரை கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்து முப்பத்தி ஐந்து வழக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பதாகவும், கலகம் செய்யும் வழக்குகளை பொறுத்தவரை பதிமூன்று வழக்குகள் மட்டுமே இந்த ஆண்டு பதிவாகி இருப்பதாகவும், காயம் ஏற்படுத்தும் வழக்குகள் கடந்த ஆண்டு ஐநூற்றி பதினேழு வழக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் இந்த வருடம் முப்பத்தி ஏழு சதவீதம் குறைந்து முன்னூற்றி இருபத்தி நான்கு வழக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். குற்ற வழக்குகளையும் சட்டம் ஒழுங்கு வழக்குகளையும் பார்க்கும் பொழுது கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தடுப்பு நடவடிக்கைகள் மிகச்சிறப்பாக எடுக்கப்பட்டிருப்பது தெரிய வருவதாகவும், குறிப்பாக கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அதிநவீன தொழில்நுட்ப கண்காணிப்பு கேமராக்கள் நம் கோவை நம் பாதுகாப்பு என்ற டேக்லைன் மூலம் தெருக்களில் உள்ள வணிக நிறுவன மக்களை அணுகி சிசிடிவி கேமராக்களை பொருத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் பதிவான இடங்களை ஆய்வு செய்து அந்த இடங்களில் ரோந்து பணிகளை அதிகப்படுத்தியதன் மூலமாக குற்ற வழக்குகள் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். இவையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கையில் இந்த ஆண்டு சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் முறையாக பராமரிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றங்கள் குறைக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறினார். மேலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முக்கியமான சவாலாக போதைப் பொருள் தடுப்பை பார்ப்பதாகவும், விபத்துகளை குறைப்பதற்கும் குற்றங்களை குறைப்பதற்கும் சிசிடிவி கேமராக்களை அதிகப்படுத்த இருப்பதாகவும், இவற்றுக்கெல்லாம் அதிக கவனம் செலுத்தி செயல்பட இருப்பதாகவும் தெரிவித்தார்.